أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, லா துஹில்லு ஷஆயிரல்லாஹ், அல்லாஹுவினுடைய அடையாள சின்னங்கள் உங்களுக்கு ஹலால் ஆகாது என்று அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அடுத்த வசனத்தை சொல்லுகிறான். ஒரு மனிதருக்கு எது எது எல்லாம் தடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை அல்லாஹு தஆலா இங்கு கொஞ்சம் விலாவரியாக சொல்லித் தருகிறான். முதலில் ஹராம் என்றால் தடுக்கப்பட்டது என்று நமக்கு தெரியும், ஹலால் என்றால் ஆகமானது என்றும் நமக்கு தெரியும். ஆனால் மஸ்ஜிதுல் ஹராம், காபத்துல்லாவிற்கு பெயர் மஸ்ஜிதுல் ஹராம், ஹராமாக்கப்பட்ட பள்ளிவாசல் அப்படின்னு அர்த்தம். என்னங்க இது? ஹலாலான பள்ளிவாசல் தானே பெயர் இருக்கணும், அது எதுக்கு காபத்துல்லாவுக்கு பெயர் மஸ்ஜிதுல் ஹராம்? ஹரமினுடைய எல்லை, ஹரமுக்கு வந்துட்டீங்களா, அது என்ன ஹராம்? ஹராம் தான் அர்த்தம், தடுக்கப்பட்ட பள்ளிவாசல் அர்த்தம். என்ன தடுக்கப்பட்டது? அதான் அல்லாஹ் சொல்றான், காபத்துல்லா புனிதமானது. அந்த புனிதத்தினுடைய தன்மைகளை எதுவெல்லாம் தடுக்குமோ அப்படிப்பட்ட எல்லா தடுக்கப்பட்டவைகளும் அங்கு செய்யக்கூடாது. எது எதெல்லாம் தடுக்கப்பட்டிருக்கு? அங்குள்ள பழிப்பிராணிகளா இருக்கக்கூடாது, அங்கு வேட்டையாடக்கூடாது, அங்கு யாரையும் திட்டக்கூடாது, யாரையும் அடிக்கக்கூடாது, யாரையும் கேவலமாக பேசக்கூடாது, அங்குள்ள புற்பூண்டுகளை எடுக்கக்கூடாது. இதுவெல்லாம் காபத்துல்லாவில் தடுக்கப்பட்டது. கணவன் மனைவி அவர்கள் இஹ்ராம் கட்டிய நிலையில அங்க அந்த ஹரமினுடைய எல்லைகள்ல அவர்கள் உறவு கொள்றது என்று ஒரு ஆகுமானதாக அல்லாஹ் வெளி உலகத்தில் எதை ஆகுமானதாக ஆக்கி வைத்திருக்கிறானோ அதுவெல்லாம் மஸ்ஜிதுல் ஹராமில் தடுக்கப்பட்டது. அதனாலதான் அதுக்கு பேர் மஸ்ஜிதுல் ஹராம், தடுக்கப்பட்ட பள்ளிவாசல் என்று அர்த்தம். என்னென்ன அல்லாஹ் சொல்றான்? அந்த காபத்துல்லா உங்களுக்கு புனிதமானது, அதுல நீங்க என்ன செஞ்சிடாதீங்க, உங்களுக்கு மனம் போன போக்குல நடந்துக்கிறாதீங்க. அல்லாஹ்வினுடைய அத்தாட்சிகளில் ஒன்று. அது போன்று சஃபா மர்வா மலைக்குன்று, தவாஃபை முடித்து விட்டு நாம் தொங்கோட்டம் போடக்கூடிய ஹாஜரா அம்மா ஓ ஓடிய இடம் அந்த சஃபா மர்வா, அதுவும் புனிதமானது, அதையும் கண்ணியப்படுத்தணும். அதுபோல மினா, முஸ்தலிஃபா என்று அந்த காபத்துல்லாவில் இருக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய அடையாள சின்னம் என்று எல்லா விஷயத்தையும் நீங்கள் கண்ணியப்படுத்தணும். அடுத்து அல்லாஹ் சொல்றான், வலஷஹரல் ஹராம, அல்லாஹ் கடமையாக்கிய உங்களின் மீது விதித்தாக்கிய நாலு மாதங்கள், அந்த நான்கு மாதங்கள் உங்களுக்கு ஹலால் கிடையாது. அரபுகள்கிட்ட ஒரு பழக்கம் உண்டு. அதுபோன்று இஸ்லாம் வந்ததற்கு பின்னாலேயும் அல்லாஹ் போர் செய்வதற்கு தடை செய்த மாதங்கள் ஒரு நாலு மாசம். என்னென்ன மாசம்னா முஹர்ரம், துல்காயதா, துல்ஹஜ், ரஜப், இந்த நான்கு மாசங்கள்ல போருக்கு போகக்கூடாது. இந்த நான்கு மாசங்கள் போர் நடந்தால் அந்த போரை தவிர்த்துக்கிறோம். ஆனால் இந்த ஆயத்து மன்சூக், மாற்றப்பட்டுச்சுன்னு சொல்றான். அஷ்ஷஹருல் ஹராம் பிஷ்ஷஹரில் ஹராம் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சூரத்துல் பக்கரால ஒரு ஆயத்து சொல்றான். அதாவது வல் ஹுருமாத்து கிசாசுன், நீங்க அமைதியா இருக்கிறீங்க, உங்களை நாடி ஒருவர் சண்டைக்கு வர்றாரு. அதாவது இது தனிநபர் சண்டை அல்ல, நல்லா தெரிஞ்சுக்கிறோம். இந்தியாவில நிறைய பேர் தெரியாம விளங்காம இருக்கிறாங்க. என்னன்னா, நான் ஜிஹாது செய்ய போறேன், நான் போருக்கு போறேன். போர்லாம் இங்க கிடையவே கிடையாது. இங்க ஒருத்தர் போருக்கு போறேன், நான் வந்து அல்லாவுக்காக வேண்டி ரத்த சிந்த போறேன்னு ஒருத்தர் சொன்னார்னா அவர் பெரிய ஃபித்னாவாதின்னு அர்த்தம், அவர் பெரிய ஃபசாதுக்காரர்னு அர்த்தம். போருக்கென்று விதிமுறைகள் உண்டு. அந்த நாடு தாருல் அர்பு, தார் அதாவது இஸ்லாமிய நாடா இருக்கணும். இந்த நாடு இந்திய நாடு வந்து தாருல் ஹர்பு, மாற்று மதத்தினுடைய ஒரு நாடு, எல்லா பல்வேறு சமயத்தவர்கள் கலந்து வாழக்கூடிய நாடு. இங்க போய் நான் போர் செய்ய போறேன்னா தூக்கி தூக்குல போட்டுருவான். ஏற்கனவே தீவிரவாதி முத்திர குத்தி வச்சிருக்கான். இந்த இடத்துல நான் வந்து எனக்கு ஈமான் இப்படி இருக்குது, நான் போர் செய்ய போறேன், ஜிஹாதுக்கு போறேன், இங்க அந்த பேச்சுக்கே இடம் கிடையாது. எப்போ ஒரு மனிதர் தன்னை தாக்க வர்றாரு, ஒரு கூட்டமே தன்னை தாக்க வந்து இஸ்லாத்தை அழி அழிப்பதற்கு முற்படுகிறது, அப்பொழுது ஒரு இஸ்லாத்திற்கென்று ஒரு அமீர் இருப்பார், அவர் தம்மை ஒரு போரின் பக்கம் அழைப்பார். அப்பந்தான் அந்த போர் அவரின் மீது விதித்தார். அப்படி போர் நடந்தாலும் நீங்கள் இந்த நான்கு மாதங்கள் நீங்கள் போருக்கு செல்லாதீர்கள். முஹர்ரம், துல்காதா, துல் ஹஜ், ரஜப், இந்த நான்கு மாதங்கள். அடுத்து வளல் ஹதிய, வளல் கலாயித, குர்பானி, அதாவது அல்லாவிற்காக வேண்டி அறுக்கப்படக்கூடிய பலி பிராணிகள், அந்த பலி பிராணிகள்கிட்ட கவனமா இருங்க. அது உங்களுக்கு ஹலால் கிடையாது. ஹலால் கிடையாதுன்னா என்ன அர்த்தம்? அந்த பலி பிராணியை நோவினை செய்யறது, அந்த பலிப்பிராணிய வேறு ஏதாவது நோய்வாய் தாக்குற மாதிரி விடுறது, அந்த பலிப்பிராணியை கண்ணியம் இல்லாம நடத்துறது. மற்ற ஊர்கள்ல என்ன செய்வாங்க, அந்த ஒரு பிராணிகள் இடத்துல கண்ணிய குறைவா நடக்கிற மாதிரி குர்பானி பிராணி இடத்துல நடக்கக்கூடாது. எப்படி அல்லாஹ் சொல்றான், வளல் கலாயுத, மாலை அணிவிக்கப்பட்ட பலி பிராணிகள் அல்லாஹ் சொல்றான். மாலை அணிவிக்கப்பட்டதா என்ன? கடந்த காலங்கள்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜுக்கு வருவாங்க. மதீனால இருந்து ஹஜ்ஜுக்கு வரும் பொழுது துல் ஹுலைஃபாங்கிற இடத்துலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஹ்ராம் கட்டுவாங்க. அது அவங்களுடைய மீகாத், மதீனால இருந்து வரக்கூடிய இடம். அந்த இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்கன்னா, தன்னுடைய பலிப்பிராணியை அழைச்சிக்கிட்டே வருவாங்க. தான் குர்பானி கொடுக்கக்கூடிய ஹஜ்ஜில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய பலிப்பிராணியை அழைச்சிக்கிட்டே வரும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு ஒரு மாலை போடுவாங்க.
ஏன்னா அங்க ஹஜ்ஜுக்கு கூட்டம் சரியான கூட்டமா இருக்கும், அங்க வேட்டையாடக்கூடாது. ஆனா அங்க சமைக்கிறதுக்காக வேண்டி இஹ்ராம் அல்லாதவர்கள் ஆட இருப்பாங்க காபாக்கு வெளியில, ஹரமுக்கு வெளியில. உதாரணத்துக்கு நம்ம இப்போ ஹஜ்ஜுக்கோ உம்ராவுக்கோ போறோம், நம்ம பலிப்பிராணிய என்ன செய்யக்கூடாது, அறுக்கக்கூடாது, நம்ம வேட்டையாடக்கூடாது, நம்ம வந்து அதெல்லாம் செய்யணும். ஆனா நமக்கு ஹோட்டலுக்கு வந்தா நமக்கு கறி சாப்பாடா இருக்குது. அது எப்படி? இஹ்ராம் அல்லாத நிலையில ஹோட்டல் வச்சிருக்கிறவங்க அவங்க அறுத்து கொண்டு வரலாம் ஹரமுக்கு வெளியில இருந்து. ஆனா ஹரமுக்கு உள்ள இஹ்ராம் கட்டிய நிலைமையில ஒருத்தர் என்ன செஞ்சிடக்கூடாது, இப்படிப்பட்ட அநியாயங்கள் செய்துவிடக்கூடாது என்பதற்காக வேண்டி தங்களுடைய குர்பானி பிராணிகளின் மேல ஒரு மாலை போடுவாங்க. அந்த மாலைகளுடைய வில விதம் பல விதங்கள் இருக்கு. ஆஹ் ஒரு சிலவங்க பூ மாலைகள், ஒரு சில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செருப்பு மாலை போட்டிருக்கிறாங்க அடையாளத்துக்காக. செருப்பு, ஒரு செருப்புல ஒரு கயத்தை கட்டி அது மேல போட்டுருவாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா, அது காபத்துல்லால நின்றுச்சுன்னா இதை யாரும் தொடக்கூடாது, இதை யாரும் துன்புறுத்தக்கூடாது, வழியில நிற்கிறதுனா அடிக்கக்கூடாது, இது அல்லாவிற்காக வேண்டி குர்பானி கொடுப்பதற்காக வேண்டி ஹதி கொடுப்பதற்காக வேண்டி கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய பிராணி என்று மக்களை அறிந்து கொள்ளும் பொருட்டு இவ்வாறு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வளல ஹதிய பலிப்பிராணிகளையும் வளல் கலாயுத அதன் மீது அணியப்பட்டிருக்கும் மாலைகளையும் உங்களுக்கு ஹலால் கிடையாது சொல்லிட்டு அல்லாஹ் கடைசியா சொல்றான், வலா ஆமீனல் பைத்தல் ஹராம, யார் ஹராமை அதாவது காபத்துல்லாவை நாடி வருவாரோ நிம்மதியான நிலைமையில், அதாவது ஹஜ்ஜுக்கோ உம்ராவிற்கோ இஹ்ராம் கட்டி வருவாரோ அவரை நீங்கள் துன்புறுத்தாதீர்கள், அவருக்கு கஷ்டம் கொடுக்காதீர்கள். ஒருத்தர் ஹஜ்ஜுக்கு உம்ராவிற்கு நாடி வருகிறார், அவரை பள்ளி அதை பள்ளிவாசல்ல வச்சு துன்புறுத்துறது, அவரை திட்டுறது, காபத்துல்லால தவாப் செய்யும் பொழுது பல்வேறு இடையூறுகள் ஏற்படும், நம்மள நெரிப்பார்கள், ஹஜ்ருல் அஸ்வத் கல்லுக்கு முத்தம் கொடுக்க போகும் பொழுது நிறைய அடி விழும், எல்லா விதமான துன்பங்களையும் தாங்கணும். அதுல நம்ம ஒரு விஷயங்கள் செய்ய போகிறோம், அங்க நிறைய இடையூறுகள் இன்னல்கள் ஏற்படும். நம்ம காலை மிதிப்பாங்க, நமக்கு ஏதாவது ஒரு புண்களோ மற்ற விஷயங்களோ உடல் உபாதைகளோ ஏற்பட வாய்ப்புண்டு. நம்ம மனம் பொறுக்கணும். அந்த இடத்துல யாரும் யாரையும் எந்த விதத்திலும் பேசிவிடக் கூடாது. அது போன்ற அந்த காபாவை நிர்வகிப்பவர்களோ மக்கள் வரக்கூடிய அந்த யாத்ரிகர்களுக்கு எந்த சிரமமும் கொடுத்து விடக்கூடாது. ஆனா இப்போ காலம் போக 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 கியாமத்து நெருங்க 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 இந்த மாதிரி ஹஜ்ஜோ உம்ராவோ செய்வது கடினமாகும். நீங்க பார்க்கலாம், தொகை ரீதியாக, பண ரீதியாக, அதே போன்று சட்டத்திட்டங்கள் ரீதியாக ரொம்ப கடுமையாக்கப்பட்டு கொண்டிருக்கும். என்ன செய்யணும்? எப்பொழுது உடல் வலிமை இருக்கிறதோ, எப்பொழுது அல்லாஹு தாலா உடல் தாக்கத்தை குவத்தை தந்திருக்கிறானோ இளமை பருவத்திலே செஞ்சிடணும். வயசானவங்க எல்லாம் அங்க போய் படக்கூடிய வருத்தம் என்ன தெரியுமா? இளமையிலே வந்திருக்கணுமே, இளமையிலே வந்திருந்தா நிறைய அமல்கள் செய்யலாமே என்று வயோதிகம் அடைந்து போன எல்லோரும் வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா இங்க இருக்கும்போது அது பெருசா தெரியாது. அங்க போயிட்டோம் நமக்கு அல்லாஹு தாலா உள்ளத்துல அந்த கவலையை போடாம இருக்கவே மாட்டான். ஏன்னா உடல் நமக்கு ஒத்துழைக்கணும், மனம் நினைக்கும் இந்த அமல்லாம் செய்யணும், இங்கெல்லாம் போகணும். ஆனா உடல் ஒத்துழைக்காது. உடல் ஒத்துழைக்காத வகையில் அந்த அமலை நம்மளால திருப்திகரமா செய்ய முடியாது. எனவே யாருக்கு அல்லாஹு தாலா உடல் வலிமையும் இளமையும் தந்து பொருளாதாரத்தையும் தந்திருக்கிறானோ வெகு சீக்கிரமாக ஹஜ்ஜையும் உம்ராவையும் நிறைவேற்றி விடணும். அதுவும் குறிப்பாக நமது மனைவியோட நம்மளுடைய குடும்பத்தவர்களோட அது ஒரு பெரும் பாக்கியம். அந்த ஒரு அனுபவம் என்பது வாழ்நாள் முழுக்க நம் உயிரோடு இருக்கும் காலம் வரைக்கும் அது நமக்கு தக்குவாவை அதிகப்படுத்தி தரும். அந்த தக்குவா நமக்கும் இருக்கும். நம்ம குடும்பத்துல நம்ம தொழுக சொல்றோம், நம்ம மத்த இதர அமல்கள் செய்ய சொல்றோம், செய்ய மாட்டாங்க. ஒரு தடவை அவங்க குடும்பத்தோட போயிட்டு வந்துட்டோம், அவங்க ஆட்டோமேட்டிக்கா எல்லா விஷயத்திலையும் அவங்க தயாராயிருவாங்க. அவங்க தஹஜ்ஜுல இருந்து மற்ற விஷயங்கள்ல இருந்து ஈமானுடைய விஷயங்கள்ல அர்ப்பணிப்பு உணர்வோட செயல்படுறதுல இருந்து எல்லாத்துக்கும் அவங்க தயாராயிருவாங்க. சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், யப்தகூன ஃபதுலன் மிர் ரப்பிஹிம் ரிதுவானா. அந்த இஹ்ராம் கட்டி வரக்கூடியவர்கள் அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தையும் அவனுடைய ஃபதுலையும் அவனுடைய கருணையும் நாடி வருகிறார்கள். அவர்களுக்கு நீங்கள் துன்பம் கொடுத்து விடாதீர்கள். வைதா ஹலல்தும் ஃபஸ்தாது, நீங்கள் இஹ்ராமை கலைந்து விட்டால் நீங்கள் வேட்டையாடி கொள்ளலாம். வலா எஜிரி மன்னக்கும், இந்த அடுத்த ஆயத்தை அல்லாஹ் சொல்றான், வலா எஜிரி மன்னக்கும் ஷனானு கௌமின் அன் சத்தூக்கும் அனில் மஸ்ஜிதில் ஹராமி அன் தாக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்ராவிற்காக வேண்டி இஹ்ராம் கட்டி வந்துட்டாங்க. ஹுதைபியா உடன்படிக்கை நடக்க போகுது. எப்பொழுதும் வழக்கமா வர்ற துல்ஹுலைஃபாவுடைய இடத்துல வர்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தை மாத்தி வேற ஒரு ரீதியா வர்றாங்க. தாயிஃப் நகருக்கு பக்கத்துல உள்ள ஒரு வழி வழியா வர்றாங்க. அந்த இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்கிட்டாங்க. சுஹைல் இப்னு அம்ர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தன் காபத்துல்லாவினுடைய மிக முக்கியமான பிரதிநிதியா இருக்கக்கூடியவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை தடுத்துட்டான். இந்த ஹுதைபியாங்கிற இடத்துல தடுத்து, நீ இதுக்கப்புறம் உள்ள வரக்கூடாது, உள்ள வர்றதுக்கு உங்களுக்கு அனுமதி கிடையாது, இந்த வருஷம் நீங்க உம்ரா செய்யக்கூடாது சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஸ்மான் ரலியல்லாஹு உள்ள அனுப்புனாங்க, தூதுவுக்கு அனுப்புனாங்க. தூதுக்கு அனுப்புனா அவங்க இன்னும் உள்ள போனவங்க இன்னும் வெளியில வரல. உஸ்மான் ரலியல்லாஹு இங்க இருந்து தன்னுடைய தூதரா அனுப்பியிருக்காங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு செய்தி பரவிடுச்சு, என்னன்னா உஸ்மானை கொன்னுட்டாங்க, உஸ்மான் ரலியல்லாஹு காபத்துல்லாவுக்குள்ள வச்சே இந்த மாதிரி சமாதானம் பேச போனவரை கொலை செஞ்சுட்டாங்க. உமர் ரலியல்லாஹுக்குலாம் கோபம் வந்துருச்சு. யார சொல்ல இஹ்ராம நம்ம இப்பவுமே களைவோம், இப்பவுமே நம்ம மொத்தமா போறோம், காபத்துல்லால உள்ள எல்லாத்தையும் சரமாரியா இல்லாம ஆக்குறோம், நம்மளை ஊரை விட்டு துரத்துனாங்க, இப்ப நம்ம சமாதானமான முறையில உம்ரா செய்யறதுக்கு வந்திருக்கிறோம், நம்மகிட்ட தேவையில்லாம பிரச்சனை பண்றாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு கொலை செஞ்சிருந்தா அவங்களுக்குலாம் ஒரே பயமா போச்சு.
அதாவது எதிர்க்கிறது அவங்க தான். இப்படி கொலை செஞ்ச செய்தி பரவ உடனே ஆட்டோமேட்டிக்கா வந்துட்டாங்க. இல்ல இல்ல நாங்க கொலை செய்யற உஸ்மான் உயிரோட தான் இருக்கிறாரு. வந்த கூட சமாதானம்லாம் முடிஞ்சு இப்ப ஹுதைபியால உடன்படிக்கை கையெழுத்தாகுது. அலி அலி எல்லாம் அந்த ஒப்பந்தத்தை எழுதுறாங்க. இஸ்லா அலிஸ்லாம் சொன்னாங்க, அலியை எழுதுங்கள். எழுதும் பொழுது முஹம்மது ரசூலுல்லா மீன் முஹம்மதின் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மது ரசூலுல்லா ரசூலுல்லாவிடத்திலிருந்து ஒரு கடிதம் எழுதப்படுகிறது. யாருக்கு? மக்காவாசிகளின் பக்கம் அந்த கடிதத்தை எழுதுறாங்க. ஃப்ரம் டூ போட்டு எழுதுறாங்க. மின் இலான் எழுதுனா சுஹைல் பின் அம்ர் சொல்றான், ரசூலுல்லா போடக்கூடாது, முஹம்மது பின் அப்துல்லான்னு எழுது. அப்துல்லாவினுடைய மகன் முஹம்மதுன்னு எழுது. ஏன்னா நீ நீங்க ரசூலுல்லான்னு சொன்னா எங்களுக்கு பிரச்சனை இல்லையே, நீங்க ரசூலுல்லா கிடையாது, அதனால முஹம்மது பின் அப்துல்லான்னு எழுதுங்க. எழுதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாத்தையும் பொறுமையா காத்துக்கிட்டாங்க. ஆனா உமர் ரலியல்லாஹுக்கு விருப்பமே கிடையாது. ரசூலுல்லா நம்ம எதிர்த்து சண்டை போடுறோம், ரத்தம் சிந்துறோம்னா. அப்ப வந்து அல்லாஹு தாலா சொல்றான், நீங்கள் உங்களை அவர்கள் உம்ரா செய்ய விடாமல் உங்களுடைய எஹ்ராமினுடைய நிலைமையை அவர்கள் காபாவிற்கு வெளியே தடுக்கிறார்கள், நீங்கள் எல்லை மீறி விடாதீர்கள். அண்ட் தஅதது, நீங்க பொறுமையா இருங்க. உடனே அங்க உடன்படிக்கை நடக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாத்துலையும் உடன்படிக்கை வாங்கிட்டு கிளம்புறாங்க. அல்லாஹு தாலா ஆயத்தை இறக்குறான், இன்னா ஃபதஹனா லக ஃபத்ஹம் முபீனா, நபியே நீங்கள் மகத்தான வெற்றியை பெற்று விட்டீர்கள். ஆனா யோசிச்சு பார்த்தா இது தோல்வி. அவங்களுக்கு பயந்து அவங்களுக்கு உடன்படிக்கை கையெழுத்து போட்டு கொடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றதை பார்த்தா, அமைதியா வர்றதை பார்த்தா தோல்வி மாதிரி தானே தெரியுது. அமைதியா போறாங்களே, அவங்க தடுக்கிறாங்க, முண்டி அடிச்சுக்கிட்டு போய் உம்ரால செய்யணும். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதியா வர்றதை பார்த்தா இது தோல்வி மாதிரில தெரியுது. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆரம்பத்தில் இது தோல்வி மாதிரி தெரியும், இந்த பொறுமையின் காரணமா அல்லாஹ் தஆலா அதுக்கு அடுத்த வருடங்களே அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான், கத்தியும் ரத்தமும் இல்லாமல் அல்லாஹ் தஆலா மக்காவை அப்படியே கையில கொடுத்துட்டான் நபியினுடைய கையில. அப்ப அல்லாஹ் தஆலா இங்க சொல்ல வரக்கூடியது, நீங்கள் எஹ்ராம் கட்டிய நிலைமையில் உங்களை அவர்கள் தடுக்கும் பொழுது நீங்கள் எல்லை மீறி விடாதீர்கள். அந்த ஆயத்து முடியல, நாளைக்கு இந்த ஆயத்தினுடைய தொடர்ச்சி ஒன்று இருக்கிறது. இதுவரைக்கும் என்ன விடயங்களை இதனுடைய படிப்பினை தரக்கூடிய விடயங்களாக கேட்டிருக்கிறோமோ இதை வாழ்க்கையில் எடுத்து நடக்கக்கூடிய நல்ல தௌஃபீகை அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.